இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
ரியாப்பில் அடைக்கப்பட்ட சிறார்கள், கதவை திறந்த ஊழியர்கள், 5 பேர் போட்ட அதிர்ச்சி திட்டம். ரூமுக்குள் பறந்த மிளகாய் பொடி. குன்றத்தூரில் அரங்கேறிய சம்பவம். சென்னையை அடுத்த குன்றத்தூர் பல்லாவரம் சாலைக்கு அருகே உள்ள ஆண்டாங்குப்பம் பகுதியில் தனியார் போதை மறுவாழ்வு மையம் ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த பகுதியில் கடந்த சில ஆண்டுகளாக இயங்கி வரும் இந்த ரியாப்பில் போதைக்கு அடிமையான ஆண்களுக்கு மறுவாழ்வு தொடர்பான சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த மையத்தில் இருக்கும் ஒவ்வொரு நபர்களிடம் மாதந்தோறும் 15,000 ரூபாய் வரை வசூலிக்கப்பட்டு வருகிறது. போதைக்கு அடிமையாகி இந்த ரியாப்பில் சேர்க்கப்படும் நபர்களை அங்குள்ள ஊழியர்கள் அடித்து துன்புறுத்தப்படுவதாக பல்வேறு புகார்கள் எழுந்து வந்தது. ஆனால் அவை எதுவும் பெரிதாக பேசப்படவில்லை. அந்த தகவல்களிலும் உண்மை இல்லை என சொல்லப்பட்டு வருகிறது. இதனிடையே இந்த மறுவாழ்வு மையத்தில் சிகிச்சை பெறும் நபர்களுக்கு போதை பழக்கத்தை கைவிடுவதற்கான மருந்துகள் வழங்கப்பட்டு வருகிறது. இங்கு பணியாற்றும் ஊழியர்கள் சிகிச்சை பெறுபவர்கள் தங்கியிருக்கும் அறைகளுக்கு சென்று நாள்தோறும் மருந்துகள் கொடுத்து வருகின்றனர். அதேபோல் கடந்த 13ஆம் தேதியன்று போதைக்கு அடிமையாகி இருக்கும் நபர்களுக்கு ஊழியர்கள் மருந்து கொடுத்து வந்தனர். அன்றைய தினம் மறுவாழ்வு மையத்தின் கதவுகள் திறக்கப்பட்டு இருந்தது. அந்த நேரத்தை பயன்படுத்தி கொண்ட போதை சிறுவர்கள் சிலர் அதிர்ச்சி திட்டம் ஒன்றை கையில் எடுத்திருக்கின்றனர். ஊழியர்கள் ஒவ்வொரு அறையாக சென்று மருந்து கொடுத்து வந்த சமயத்தில் அந்த அறையில் தங்கியிருந்த 15 வயது சிறுவன் உள்பட 5 பேர் கொண்ட கும்பல் ரியாப் ஊழியர்களை சர மாரியாக தாக்கியுள்ளனர். இதில் பதட்டமடைந்த ஊழியர்கள் அங்கே என்ன நடக்கிறது என தெரியாமல் திகைப்படைந்த சமயத்தில் அந்த கும்பல் தாங்கள் மறைத்து வைத்திருந்த மிளகாய் பொடிகளை ஊழியர்களின் மீது வீசிவிட்டு அங்கிருந்து தப்பி சென்றனர். இதனால் அந்த போதை மறுவாழ்வு மையம் முழுவதும் பரபரப்பான சூழல் நிலவியது. இதனிடையே இச்சம்பவம் குறித்து குன்றத்தூர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் உடனடியாக ஸ்பாட்டுக்கு விரைந்து விசாரணை மேற்கொண்டனர். போதை மறுவாழ்வு மையத்தில் 5 நபர்கள் தப்பி சென்ற விவரத்தை அவர்களுடைய உறவினர்களுக்கு தெரிவிக்கப்பட்டது. அதே நேரம் ரியாப்பில் இருந்து தப்பி சென்ற நபர்களை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். போதை மறுவாழ்வு மையத்தில் சிகிச்சை பெற்று வந்தவர்கள் ஊழியர்களை தாக்கிவிட்டு தப்பி சென்ற சம்பவம் குன்றத்தூர் சுற்றுவட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இதே போதை மறுவாழ்வு மையத்தில் சிகிச்சை பெற்று வந்த ஒருவர் ஜன்னலில் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டதும் குறிப்பிடத்தக்கது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.